கோவையில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நடைபெற்ற விசர்ஜன ஊர்வலம் உற்சாகமாக நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி கடந்த 27ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து kovai மாநகர பகுதிகளில் 722 சிலைகள், மாவட்ட பகுதிகளில் 1650 சிலைகள் என மொத்தம் 2402 சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. பொது இடங்களில் கொட்டகைகள் அமைக்கப்பட்டு மலர் அலங்காரம், வாழை மரங்கள், தோரணங்கள் பொருத்தப்பட்ட நிலையில் பக்தர்கள் சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடத்தி அன்னதானம் வழங்கினர். தொடர்ந்து விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டன. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு kovai மாநகரில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மாநகர காவல்துறை, ஆயுதப்படை, அதிவிரைவு படை ஆகியவற்றை சேர்ந்த 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மாவட்ட புறநகர பகுதிகளில் 29ஆம் தேதி விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. இந்நிலையில் kovai மாநகரில் உள்ள சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள முத்தண்ணன் குளத்தில் கரைக்கப்பட்டன.